மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றியம் கோவில் பாப்பாக்குடி ஊராட்சியில் சாலையை சுருக்கி மோசடி செய்து தரமற்ற ஃபேவர் பிளாக் சாலை போடப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றியம் கோவில் பாப்பாக்குடி ஊராட்சியில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கடந்த ஜூன் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று திருமலை நகர், சந்தோஷ் நகர், பாரதியார் நகர், முத்தையா நகர் உள்ளிட்ட அறுபத்தி நான்கு பகுதிகளில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் கலந்து கொண்டு உடனடியாக சாலை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கோவில் பாப்பாக்குடி ஊராட்சி பகுதியில் பல்வேறு இடங்களில் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்றன. திருமலை நகர் விரிவாக்க பகுதியில் மொத்தம் பதினாறு சாலைகள் உள்ளன. அதில் எட்டு சாலைகள் மட்டுமே போடப்பட்டுள்ளன. மீதமுள்ள எட்டு சாலைகள் தற்போது வரை போடப்படாமல் உள்ளன. இந்நிலையில் இந்த பகுதியில் உள்ள செந்தாமரை தெருவில் போடப்பட்டுள்ள சாலைகள் தரமற்ற முறையில் இருபத்தி மூன்று அடி உள்ள சாலையை பனிரெண்டு அடியாக சுருக்கி ஃபேவர் பிளாக் சாலை போடப்பட்டுள்ளது. மேலும் சுருக்கப்பட்ட சாலையில் இருபுறமும் சிமெண்ட் தடுப்பு சுவர் பக்கவாட்டில் அமைத்துள்ளனர். மேலும் அவசரகதியில் அமைக்கப்பட்ட ஃபேவர் பிளாக் சாலையால் விரைவில் தடுப்பு சுவர் சேதமடைந்து நாளடைவில் கற்கள் பெயரும் அபாயம் உள்ளது. இதுபோன்று அலட்சிய போக்கால் செயல்படும் அதிகாரிகளால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் இந்த தெருவில் குடியிருக்கும் பொதுமக்கள் தங்களுடைய நான்கு சக்கர மற்றும் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி வைப்பதால் ஆம்புலன்ஸ் செல்ல முடியாதவாறு உள்ளது. மேலும் இந்த பகுதியில் கட்டுமான பணிகள் அதிக அளவில் நடைபெறும் நிலையில் கனரக வாகனங்கள் செல்ல முடியாதவாறு இந்த சாலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் இதுபோன்று அமைக்கப்பட்டுள்ள சாலையால் ஆங்காங்கே கழிவுநீர் தேங்கியுள்ளதால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இது சம்பந்தமாக சமூக ஆர்வலர்கள் சிலர் முதலமைச்சர் தனிப்பிரிவு, வணிக வரித்துறை அமைச்சர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர், பஞ்சாயத்து உதவி இயக்குநர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோருக்கு புகார் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என்று தெரிவித்தனர்.